செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
திருப்பரங்குன்றம் விஷயத்தில் எச் ராஜாவுக்கும் அண்ணாமலைக்கும் பகிங்கர மிரட்டல் விட்ட நம்முடைய அமைச்சர் சேகர்பாபு, எச் ராஜாலாம் ஒரு மனுஷனா என்ற அளவுக்கு கேள்வி கேட்டு போட்டாருங்க. நேற்றைய போராட்டம் தேவையற்றது அப்படின்னு குறிப்பிட்டு இருக்கின்றாருங்க. அதையெல்லாம் தாண்டி நேற்றைய போராட்டமானது திமுக அரசாங்கத்துக்கு அபாயத்தை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு அமைச்சர் பெருமகனார் சொல்லியிருக்கிறாருங்க. சரி, எச் ராஜாவுக்கும் அண்ணாமலைக்கும் நம்முடைய அமைச்சர் எப்படி பகிங்கர மிரட்டல் விட்டாரு, எதனால விட்டாரு அப்படின்னு பார்க்க போறோம். அதையெல்லாம் தாண்டி இந்த போராட்டம் தேவையற்றது என்று சொல்றாரு. ஏன் சொல்றாரு அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. அது மட்டும் இல்ல, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர் பெருமகனார வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கின்றாராம், இல்லைனா அப்படின்னு சொல்றாரு. சரி, திருப்பரங்குன்றம் போராட்டமானது தேவையற்றதா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு எச் ராஜா அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்துக்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. இந்தியா முழுவதும் பல மாநிலங்கள் இருக்குது. அத்தனை மாநிலத்திலும் இந்துக்களுக்கென்று ஆதரவு இயக்கங்கள் இருக்கிறது. அது பல தருணங்கள்ல போராடி அதை உறுதியும் செய்திருக்கிறது. ஆனா தமிழகத்துல இந்துக்களுக்கென்று யார் இருக்கிறாங்க? ரெண்டாவது, இந்துக்களுடைய உரிமையை யார் காப்பாற்றுவது? இல்ல இந்த அரசாங்கம் வந்த பிறகு இந்துக்களுக்கு எதிராக எவ்வாறெல்லாம் செயல்படுகிறது? என்றைக்காவது இந்துக்கள் பக்கம் நின்று பேசியிருக்கிறதா? அதனால இந்துக்களுக்கென்று இயக்கங்கள் இருக்குது என்ற விஷயத்தை நாம எடுத்து காட்டணும் அப்படின்னு எச் ராஜா அவர்கள் சொல்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பல தருணங்கள்ல நீதிமன்றமானது பல உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது, பல தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது திருப்பரங்குன்றம் தொடர்பாக. ஆனால் வருகின்ற எந்த அரசாங்கமும் சரி நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்துவது கிடையாது. ஏன் நடைமுறைப்படுத்துவது கிடையாது? இஸ்லாமியர்கள் என்ற சிறுபான்மையினுடைய வாக்கு அடிப்படையாக வைத்து நீதிமன்றம் தருகின்ற எந்த உத்தரவையும் அவங்க நடைமுறைப்படுத்துவது கிடையாது. அதாவது ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை தீபத்தின் பொழுது மலையின் உச்சியில கார்த்திகை தீபம் ஏற்றலாம் முருகன் கோயில் சார்பாக அப்படின்னாங்க. இதுவரைக்கும் முருகன் கோயில் மீது தீபம் ஏற்ற முடிகிறதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் முருகன் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டதல்லவா? இப்போ கார்த்திகை தீபம் ஏற்றப்படலைன்னா யார் அங்க அத்துமீறுகின்றார்கள்? ஏன் அந்த இடத்துல கார்த்திகை தீபம் ஏற்ற முடியல? கடந்த காலங்கள்ல இந்துக்களுக்கு இருந்த உரிமை இப்ப ஏன் பறி போச்சு? அதை மீண்டும் நாம நடைமுறைக்கு கொண்டு வரணுமா இல்லையா அப்படின்னு கேட்கிறார். ரெண்டாவது, மலைக்கு மேல கைலாசநாதர் கோயில் இருக்கிறது. அந்த கைலாசநாதர் கோயிலினுடைய தல விருட்சம் அங்க இருக்கிறது. ஆனா அந்த தல விருட்சத்துல போயிட்டு தர்காவுனுடைய கொடியை ஏற்றி வச்சிருக்கின்றார்கள். இது ஆக்கிரமிப்பு இல்லையா? தல விருட்சம் எவ்வளவு புனிதமானது இந்துக்களுடைய நடைமுறை வாழ்வுல, ஆன்மீகத்துல. ஆனா அந்த தல விருட்சத்துல போயிட்டு தர்கா கொடியை, இஸ்லாமிய கொடியை ஏற்றலாமா? இந்த அரசாங்கம் என்றைக்காவது தல விருட்சத்துல போய் ஏன் கொடி ஏத்துற, உனக்கு என்ன கொடி ஏத்த இடமே கிடையாதா? தர்கா இருக்குதுல்ல, அந்த தர்காவுடைய கொடி மரத்தை நட்டு அந்த கொடி மரத்துல கொடி ஏத்த வேண்டியதானே, எதுக்கு ஏன் என் மரத்துல போய் ஏத்துற அப்படின்னு கேட்டிருக்காங்களா?
கேட்கலையே. நீதிமன்றங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பல தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது. ஸ்டேட்டஸ் கோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏப்பா, திருப்பரங்குன்றத்தினுடைய கட்டுமானங்களை எந்த விதத்திலும் சரி நீங்க அதிகரிக்க கூடாது. அது தர்காவா இருக்கலாம், இல்ல கோயிலா இருக்கலாம். ஆனா அந்த கட்டுமானங்கள் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கலாம். ஆனா ரெனோவேஷன் பண்ணலாம். ஆனா கோயில் கட்டுமானங்களோ அல்ல தர்காவின் கட்டுமானங்களோ அதிகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது கோயில் கட்டுமானங்கள் எந்த அளவுக்கு அதிகரித்திருக்குது, இல்ல தர்காவினுடைய ஆக்கிரமிப்பு எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கிறது? அப்ப நாளுக்கு நாள் வந்து கோயிலுடைய உரிமை பறிபோகிறது, இந்துக்களுடைய இடங்கள் பறிபோகிறது, இந்துக்களுடைய நம்பிக்கை சிதைக்கப்படுகிறது. இதையெல்லாம் மீட்டெடுக்கணும். அப்ப போராட்டம் அவசியமானதா இல்லையா? நம்ம அமைச்சர் சொல்லுவாரு போராட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மையர் பெரும்பான்மையர் என்ற பிரிவினை ஏற்படுத்தி வாக்கு வாங்கிக்கிட்டு போவாங்க. ஆனா நாம அப்படி விட முடியுமா அப்படின்னு எச் ராஜா அவர்கள் சொல்றாருங்க. அது மட்டும் இல்ல, ஒரு படி மேல போயிட்டு தர்கா இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனையை வரத்தாங்க செய்யும். அதனால தர்காவை இடமாற்றம் சொல்லுங்க, அப்பதான் இந்த பிரச்சனையானது ஒழியும் அப்படிங்கிறார். ஏன் திடீர்னு தர்காவை இடமாற்ற வேண்டும் அப்படின்றதுக்கு அபுபக்கர் என்ற ஒரு நபர் வந்து திடீர்னு திருப்பரங்குன்றம் மலைக்கு மேல போயிட்டு கடா வெட்டி நானு சோறு போட போறேன், குர்பானி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். உடனடியாக காவல்துறையை பொறுத்த வரைக்கும், யோ கடாலாம் வெட்டக்கூடாதியா போங்கய்யா அப்படின்னு சட்டப்பூர்வமாக பேசுகின்ற போது இஸ்லாமியரா இருக்கக்கூடிய நவாஸ்கனி அவர்கள் போயிட்டு ஏன் கடா ஏத்துமா கூடாது, ஏன் அங்க வெட்டக்கூடாது, ஏன் நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையை மிரட்டும் விதமாக, காவல்துறையை செயல்பட விடாம தடுக்கும் விதமாக நவாஸ்கனி தான் போயிட்டு அந்த இடத்துல சிறுபான்மைக்கு ஆதரவா இருக்கணும்னு சொல்லிவிட்டு மத மோதலை உருவாக்குற அளவுக்கு அவர் தான் பேசினார். அப்போ நவாஸ்கனி போய் அந்த மக்களுக்காக உறுதுணையா நின்று போராடலாம். அபுபக்கர் என்கின்றவன் மதவெறியை உருவாக்க வேண்டும் என்று திடீர்னு வந்து கடை வெட்ட போறேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனையை கிளப்பலாம். ஆனா டேய், இந்துக்கள் புனிதமா நினைக்கிற மலடாது, அங்க நான் வெஜிடேரியன்லாம் கூடாதுடா, அங்க போய் வெட்டக்கூடாதுடா, உனக்கு என்ன இடமா இல்லை, அங்க வெட்டி நீ வந்து எல்லாருக்கும் பங்கிடுடா, ஏன்டா மலை மேல போற அப்படின்னு சொல்றதுக்கு கூட எங்களுக்கு உரிமை இல்லையா? சோ இதை காவல்துறை சொல்லியிருக்கணும், இல்ல நீதிமன்றங்கள் சொல்லியிருக்கணும், இல்ல அரசாங்கங்கள் சொல்லியிருக்கணும். அபுபக்கர் கடா எடுத்து போறதை தடுத்ததும் பிறகு நவாஸ்கனி ஏன் அங்க போனார்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் கேட்டிருக்கணும். நவாஸ்கனி போனதை பற்றி பேசாத இந்த அரசாங்கம் எச் ராஜா போராட்டம் நடத்துறது மட்டும் கேட்கிறாங்களே, அப்படின்னா இந்துக்கள் என்ன கேட்பாரற்று பிள்ளையா? அதனால போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு எச் ராஜா அவர்கள் சொல்றாருங்க. கோயிலுக்கு எதிரான அநீதிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும், அதை பார்த்து கொண்டே இருக்கணுமா அப்படின்றது எச் ராஜா அவருடைய கருத்து. நம்ம அமைச்சருடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்துல இன்னும் ஒரு ஏழு வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அந்த ஏழு வழக்குகளும் முடியட்டுங்க. அந்த ஏழு வழக்குகள் முடிந்து தீர்ப்பு என்ன வருதோ அந்த தீர்ப்பை நாங்க நடைமுறைப்படுத்துவோம். திராவிட மாடல் ஆட்சினா என்ன? அனைவருக்கும் அனைத்தும், இந்த மதத்துக்கும் அல்ல அந்த மதத்துக்கும் அல்ல, நீதிமன்றத்துடைய உத்தரவு அப்படியே நடைமுறைப்படுத்துவோம். எல்லோருக்கும் எல்லாம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில். அதனால எச் ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கத்தை அபாய கட்டத்துக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அது மட்டுமில்ல, முதல்வர் எங்களை அடக்கி வைத்திருக்கின்றார், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு நம்முடைய அமைச்சர் பெருமகனார் அண்ணாமலைக்கும் எச் ராஜாவுக்கும் பகிங்கர மிரட்டல் விடுகின்றார். எச் ராஜா ஒரு மனிதனே இல்லை என்று சொல்வதற்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய எச் ராஜா அவர்கள் மதத்தை வைத்து, ரெண்டாவது மொழியை வைத்து, இனத்தை வைத்து, தெய்வத்தை வைத்து அரசியல் செய்கின்றாராம். இப்படி எல்லாம் அரசியல் செய்யக்கூடியவங்க ஒரு மனுஷனா? அவங்க பற்றியான கேள்வியை கேட்கிறியே. நீதிமன்றம் தேவையில்லை என்றால் இதை காட்டி நீதிமன்றத்தை பேசுவாரு, பிறகு தனக்கு தேவை என்றால் அவரு வேற மாதிரி பேசுவார். அதனால அவர்லாம் ஒரு மனுஷனா? ரெண்டாவது ஒண்ணு தெரிஞ்சுங்க, முதல்வர் மட்டும் அடக்கி வைத்திருல்லை என்றால் அப்படின்னு சொல்றார். சோ முதல்வர் எதனால அடக்கி வச்சிருக்காரு? பாஜக அப்படின்னு தப்பு பண்ணுது. சோ பாஜக தவறு பண்ணா நீதிமன்றத்தை தவிர்த்து முதல்வர் அடக்கி வச்சலன்னா வேற என்ன நடவடிக்கைகளை இவங்க இறங்குவாங்க? அப்போ நீதிமன்றத்தை காட்டி மிரட்டுகின்றார்களா, இல்ல காவல்துறையை காட்டி மிரட்டுகின்றார்களா, இல்ல ஹே நீ என்ன போராட்டம் நடத்துறது, நாங்களே ரவுடிடா, களத்துல இறங்கினா அவ்வளவுதான்டா அப்படின்னு அமைச்சர் பெருமகனா சொல்லி வருகின்றாரா? எங்களை எல்லாம் கையை கட்டி போட்டு வச்சிருக்காரா, மடக்கி வச்சிருக்காரா அப்படின்னு சொல்றாரா? இல்ல நீ நானா பாத்துக்கலாமா என்று கோதாவில இறங்க விட மாட்டாரா? எதனால முதல்வர் அவர்கள் இவங்களை அடக்கி வைத்திருக்கிறதாக சொல்றாரு? அப்படி அடக்கி வச்சலன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றத உங்க கருத்துக்கு நான் விட்டுறேங்க. ஏன்னா அங்க இருக்கிற மக்கள் அண்ணன் தம்பியாக தான் பழகுறாங்களாம். ஒரு பக்கம் அங்க கூடின கூட்டத்தை காட்டின ஊடகம், குறிப்பா புதிய தலைமுறை மற்றும் தந்தி டிவி, ஆனா அந்த உள்ளூர் மக்களிடையே பேட்டி எடுத்தாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, வெளியூர்ல இருந்து வந்தவங்க மட்டும்தான் இங்க பிரச்சனை உண்டு பண்றாங்க, நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியா தான் இருக்கிறோம். தர்காவில் வந்து பாத்தீங்கன்னா பூஜை நடக்கின்ற போது நாங்களும் போவோம், குர்பானி கொடுத்தாங்கன்னா பிரியாணி கொடுப்பாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களும் வந்து மாமா மச்சானாக அண்ணன் தம்பியாக ஒரு தாய் பிள்ளையாக தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனா வெளியூர்ல இருந்து வந்தவங்க தான் சில அமைப்புகள் இதுல உள்ள பூந்ததுனால தான் இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. சோ அதனால எச் ராஜா போன்றவங்க எல்லாம் வந்து மதத்தை, இனத்தை, மொழியை வைத்து பிரச்சனை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்களா, அது நடக்காது. அதனால தான் சொல்றேன், அந்த மக்கள் ஒற்றுமையா இருக்கின்ற போது நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்க போதோ அந்த தீர்ப்பை நாங்க நடைமுறைப்படுத்த ரெடியா இருக்கின்ற போது இந்த போராட்டம் எதற்காக? இது அயோத்தி மாதிரி மாறாதியா சாமி? நீங்க மட்டும் தொடர்ச்சியா இந்த மாதிரி போராட்டம் பண்ணிட்டே இருங்க, பாஜகவுடைய வாக்கு வங்கியானது ஜீரோவாக தான் போகும் அப்படின்னு சொல்றார். ஒரு கவுன்சிலராக கூட ஆக தகுதி இல்லாத எச் ராஜா பற்றியெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்கிறீங்க, அவர்தான் ஒரு ஆளா அப்படின்னு சேகர் பாபு அவர்கள் காட்டமான கருத்தை தெரிவித்தாருங்க.
அது மட்டும் இல்ல, ஒரு நிமிஷம் எங்க போன் வந்துச்சு, என்னன்னு பாக்குறேன். உண்மையாகவே வந்து திருப்பரங்குன்ற விஷயத்தை வைத்து அரசியல் செய்தால் ஜீரோவை நோக்கி போகுமா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. ஏன்னா கடந்த காலங்கள்ல பாஜகவுடைய வாக்கு வங்கியை எதனுடன் ஒப்பிடுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது நோட்டாவுடன் ஒப்பிடுவார்கள். ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் அதுவும் தலைமையில கூட்டணி போட்ட பிறகு பாஜக வந்து பத்தரை சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை வாங்கிச்சு. கூட்டணியுடன் வந்து பதினெட்டு சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை வாங்கிவிட்டது. அதனால சமீப காலமாக பாஜக நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி என்று சொல்லாம இருந்தாங்க. ஆனா திருப்பரங்குன்றம் விஷயத்துக்கு பிறகு அங்கு கூடியிருக்கின்ற கூட்டத்தை எல்லாம் பார்த்த பிறகு பாஜகவுடைய வாக்கு வங்கியானது குறைந்து போயிடும், ஜீரோவை நோக்கி போகும் அப்படின்னு அமைச்சர் சொல்றார். ஆனா அமைச்சர் இன்னொரு கருத்தையும் சொல்றாரு, எதை உண்மைன்னு எடுத்துக்கிட்டு நமக்கு தெரியல. நேத்து திருப்பரங்குன்றத்துல அவ்வளோ கூட்டத்தை கூட்டினார் தெரியுமா நம்முடைய எச் ராஜா அவர்கள். அந்த கூட்டம் எல்லாம் இந்துக்கள் என்று நினைக்கிறீங்களா? இது என்ன உத்தரப்பிரதேசமா? அங்க இருக்கிறவங்க இந்துக்கள் கிடையாது, ஒட்டுமொத்த பேரும் பாஜகவினர். நல்ல பொறுப்புள்ள தலைவர் மைக்கை பிடிச்சு பேசுறாரு, ஒரு மதத்துக்கு எதிராக கோஷம் போடுகின்றார், ஒரு மதத்துக்கு எதிராக பேசுகின்றார். அதனால அங்க கூடினவங்க எல்லாம் இந்துக்கள் என்று சொல்லக்கூடாது, இந்துக்களே கிடையாது அப்படிங்கிறார். அங்க பார்க்கும்போது பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு மணி நேரத்துல, குறிப்பா முப்பது நிமிஷத்துல ஒன்றாக கூட்டி இருக்கின்றார்கள். அவ்வளவு பேரும் பாஜகவினரா? அவ்வளவு பேரும் பாஜகவினரா இருந்தா நிச்சயமாக பாஜகவுடைய வாக்கு வங்கி பத்து சதவீதத்திலிருந்து பன்னெண்டு சதவீதமாக உயரமே அன்றி பத்து சதவீதத்திலிருந்து ஜீரோ சதவீதமாக மாற வாய்ப்பே இல்லையே. அவ்வளோ பாஜகவினர் ஒன்று கூடியிருக்கின்றார்கள், இந்துக்கள் இல்லை என்று சொல்றீங்க. அதனால நம்ம அமைச்சர் பெருமகனார் சொல்றதை நம்மளால நம்ப முடியல. அங்க கூடியிருக்கின்ற கூட்டத்தை வைத்து பார்க்கின்ற போது தமிழகத்துல பாஜக அரசியலானது எடுபட்டிருக்கிறது, பாஜகவுக்கு ஆதரவு நிலைப்பானது உயர்ந்திருக்கிறது. அதனால்தான் அவ்வளோ கூட்டமானது ஒரு அரை மணி நேரத்திலேயே கூடியிருக்கிறது. அதனால அமைச்சர் பெருமகனாரை பொறுத்த வரைக்கும் கூடியிருக்கின்ற கூட்டத்தை பார்த்துட்டு மிரண்டு போய் எச் ராஜா அவர்கள் திமுக அரசாங்கத்துக்கு ஒரு அபாய நிலையை உருவாக்குகின்றார் அப்படின்னு சொல்றார். என்ன அபாய நிலை உருவாகி போச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்துக்களை விழிப்படைய செய்கின்றார்கள். இந்துக்களை விழிப்படை செய்தால் திமுகவுக்கு தான் ஆப்பு. ஏன்னா எச் ராஜா அவர்கள் எங்க போனாலும் சரி ஒரு வார்த்தைய மறக்காம சொல்றாரு. தாலிபான் மாதிரி ஆட்சி நடத்தக்கூடிய இந்த ஆட்சியில இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை அடிக்கடி சொல்றார். இந்துக்களுக்கு எதிராக இந்த ஆட்சி வந்த பிறகு எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு தெரியுமா என்று சொல்லிட்டு பட்டியலிடுறார். இப்படி இந்துக்களுக்கு எதிராக இருக்குது ஒரு ஆட்சி என்று சொல்லிக்கிட்டு இந்துக்களை ஒருங்கிணைச்சா அந்த ஆட்சிக்கு அபாயம் தானுங்களே. அப்ப அந்த கூட்டத்தை கண்டு நம்ம முதல்வராக இருந்தாலும் சரி அமைச்சராக இருந்தாலும் சரி பயப்படுவாங்க இல்லையா? இந்த கூட்டங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அண்ணாமலையும் நம்முடைய எச் ராஜாவையும் நம்ம அமைச்சர் ஏன் மிரட்ட மாட்டாரு?
அது மட்டும் இல்ல, பாஜக மட்டும்தான் திமுக ஆட்சியை பார்த்து ஒரு வாதத்தை வைக்குது, இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சியில என்று சொல்லிட்டு. ஆனால் பாஜகவை தவிர்த்து மற்ற இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து திமுக ஆட்சிக்கு வந்தாலே சரி இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. தொண்ணூத்தொன்பது காலகட்டத்தையும் வலியுறுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டத்தையும் வலியுறுத்தி திமுக ஆட்சிக்கு வந்தாவே வந்து சிறுபான்மையர்கள் பாதுகாப்பா இருக்க மாட்டாங்க, பட்டியலின மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பா இருக்க மாட்டாங்க. சோ திமுக ஆட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஆட்சி, திமுக ஆட்சியில இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்று மற்ற கட்சிகளும் மற்ற இயக்கங்களும் பேசுகின்றது. ஆனா பாஜக மட்டும் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லிட்டு பெரும்பான்மைக்கு பாதுகாப்பு நாங்க மட்டும்தான். என்னையா இந்த தமிழகத்துல பெரும்பான்மை இருக்கக்கூடிய இந்துக்கள் அவங்க உரிமைக்காக போராட வேண்டிய நிலை இருக்கிறது இந்த ஆட்சியிலே அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. நாம என்ன சவுதி அரேபியா இருக்கிறோம், அங்க சிறுபான்மையா இருக்கிறோம் இந்துக்கள், அதனால நம்முடைய உரிமைக்காக போராடலாம். ஆனா என் நாட்டுல நான் பெரும்பான்மையா இருக்கும்போது என்னுடைய உரிமைக்காக நான் ஏன் போராடணும்? இந்த ஆட்சியில இந்துக்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கிறது அப்படின்னு பாஜக கேள்வி கேட்குது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நேற்றைய கூட்டத்தை பாஜக பெருமையாக கருதுகிறது. அங்க வந்தவங்க எல்லாம் ராமனுக்காக வரல, முருகனுக்காக வந்தாங்க. தமிழ் கடவுள் முருகனுக்காக வந்தாங்க. இவங்கெல்லாம் ராமனை தானே தூக்கி பிடிப்பாங்க, ராமனுக்காக தானே பேசுவாங்க. தமிழ் மண்ணிலும் ராமனை பற்றி பேச சொல்லி பார்க்கலாம். ராமனை பற்றி பேசினா வேலைக்காகாது அப்படின்றதுனாலதான் இங்க முருகனை பற்றி பேசுறாங்க. அங்க வந்தவங்க பக்தர்கள், ஆர்வலர்கள். அதனால இங்க எதை கையில் எடுத்தா சக்சஸ் ஆகுமோ அதை கையில் எடுத்து மதவெறிய உருவாக்குறாங்க. ஆனா அங்க இருக்கின்ற மக்கள் மாமச்சனாக ஒன்னா தான் வாழறாங்க அப்படின்னு சில பேர் குறிப்பிடுகின்றார்கள். சிக்கந்தர் தர்காவே வந்து ஆக்கிரமிப்பு தான். அது அங்க இருக்கக்கூடிய பகுதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறது. கடந்த கால வழக்கங்கள் இருந்து புதுமையான பாதைக்கு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இஸ்லாம் பெருமக்களை அழைத்து செல்கின்றார்கள். அதனால ஆக்கிரமிப்பாளருக்கு எதிராக, மதவெறி பிடித்த சமூக விரோதிகளுக்கு எதிராக நாம் போராட வேண்டியதா இருக்கிறது. இதோட நிக்காது, இது வெறும் ட்ரெய்லர் தான், இன்னும் மெயின் பிக்சர் ஏகத்துக்கு இருக்குது அப்படின்னு எச் ராஜா அவர்கள் குறிப்பிடுகின்றார். சோ இந்துக்கள் நிம்மதியாக வாழ்கின்ற வரைக்கும் எங்க போராட்டம் தொடரும் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனா இன்னொரு பக்கம் அனைவருக்கும் அனைத்தும் என்பது திராவிட மாடல் ஆட்சி, இங்க மதவெறி தலை தூக்காது, விடவும் மாட்டோம் அப்படின்னு நம் அமைச்சர் உறுதியா இருக்கின்றார். எது நடப்பதற்கு சாத்தியம்? எச் ராஜாவுடைய எழுச்சியா இல்ல நம்ம சேகர்பாபு அவர்களுடைய மிரட்டலா? எது கை கொடுக்கும், எது வலுப்பெறும் அப்படின்றத உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.